Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. 5 ஏக்கர் 75 சென்ட்டுக்கு நம்ம தார் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர் நம்ம மண் பாதையில் போகணும். ஓகேங்களா? இது தார் ரோடுங்க. ஓகேங்களா? இதுலேருந்து நம்ம மண் பாதையில் போகணும். பார்க்குறது தார் ரோடு, மண் பாதையில் போகணும். மண் பாதையிலேருந்து சைட் எங்கே ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பனைமரம் தெரியுதுங்களா? இங்கேருந்து நமக்கு மண் ரோடு ஃப்ரண்டேஜ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகேங்களா? அந்த பனை மரத்துலேருந்து அப்படியே பாருங்கள், இந்த ஓட்டி வச்சுருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம சைட்டில் வர்றது மண்பாதை. மண்பாதைக்கு ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு மட்டும் தனியாக ஓட்டி வச்சுருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் தாங்க வருது. ஓகேங்களா? மண்பாதைக்கு ரைட் சைடில் ஒரு துண்டு மட்டும் தனியாக ஓட்டி வச்சுருக்கு. இதுவும் நம்ம சைட்டில் தான் வருது. ப்ளஸ் இதுவும் நம்ம சைட்டில் தான் வருது. 5 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு பெரிய கிணறு, நல்ல நீர்வளமான கிணறு. வாங்க கிணறு காமிக்கிறேன். கிணறு பாருங்கள், ரொம்ப பெரிய கிணறுங்க. ஓகேங்களா? ஒரே ரவுண்டாக காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப பெரிய கிணறு. தண்ணி பாருங்கள், நம்மளுக்கு மேலே தான் இருக்குது. ஓகேங்களா? தண்ணி நமக்கு மேலே தான் இருக்குது. நமக்கு மண் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த பனைமரத்துலேருந்து இந்த ஒரு துண்டு ஓட்டி இருக்கா, அது ப்ளஸ் இதுவும் நம்ம துண்டு, இதுவும் மண் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு. இது இல்லாமல் அதுக்கு அடுத்து ஒன்று இருக்கா, 3, அதுக்கு அடுத்து கம்பத்துக்கு அண்ணாண்ட ஒன்று, 4. ஓகேங்களா? 1, சென்டராக இருக்க 2, இது 3, இது 4. நம்மளுக்கு 4 கழனி வரைக்கும் நம்மளுக்கு மண் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. அங்கேருந்து அப்படியே ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக தெரியுதுங்களா? ஒரே ஸ்கொயராக வருது பாரு. ஓட்டி இருக்கிறது மட்டும் நம்மளுது தாங்க. வந்து இந்த கிணறுக்கு பேக் சைடில் ஒரு துண்டு ஓட்டி இருக்குது, அது ப்ளஸ் அப்படியே இங்கே கரெக்டாக ஃபென்சிங் போடலாங்க. கரெக்டாக ஸ்கொயராக இருக்குது, ஃபென்சிங் போடலாம். இந்த மண்பாதைக்கு இந்த சைடில் மட்டும் ஒரு துண்டு நம்மளுக்கு தனியாக வருது. மற்றபடி இந்த சைடில் நம்ம ஃபென்சிங் போட்டு யூஸ் பண்ணலாங்க. சைட் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. சைட் பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமாக போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, ஓகே. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி பக்கத்துலங்க. வந்தவாசிக்கும் தெள்ளாருக்கும் சென்டரான பகுதியில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. வந்தவாசி டு தெள்ளார் 15 கிலோமீட்ரு. ஆனால் வந்தவாசிலேருந்து நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா 17.5, 17,500 சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு 16 பண்ணுவோம் சார்ன்னு சொல்கிறாங்க. நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்ட கொடுக்குறோம். ஓகேங்களா? நீங்கள் ஓனர் டு ஒரு ஓனர் பேசலாம். நம்மளும் ப்ரைஸ் பேசி உங்களுக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம நெகோஷியபிள் பண்ணி தருவோம். 16 தான் சொல்லியிருக்காரு. 17.5 சொல்லுப்பா, 16 வந்தால் கொடுத்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா 20, 25 அந்த மாதிரிலாம் கூட போகுது. மெயின் ரோட்டில் இதை விட அதிகமாக போகுது. இது நம்மளுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு ப்ரைஸுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க.
என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லேண்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுற மாதிரி இருந்தால் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.